ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சனி பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதை பற்றியான பலன்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்கள் விருச்சிக ராசிக்காரருக்கு. விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும், அத்துடன் நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்களும் நடக்கவிருக்கின்றன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. சரி, குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள், ஆங்கிலம் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று அமாவாசை. அன்றைய தினத்தில் சனி பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்றைய கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்று கேட்டீர்களானால், சனி பெயர்ச்சி நடக்கின்ற தினத்தில் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியிலும், அத்துடன் சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் இணைந்து காணப்படுகிறார்கள். அவர்களுடன் அந்த ஐந்து கிரகங்களுடன் சனி பகவான் போய் இணைகிறார் சனி பெயர்ச்சி தினத்தன்று. அவ்விடத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார், புதன் நீச்சம் பெறுகிறார், சூரியன் ராகு சந்தோஷம். அது தவிர விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடமாகிய ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய். சனி பெயர்ச்சி நடந்த அடுத்த நான்காவது நாள் செவ்வாய் பெயர்ச்சி அடைந்து கடகராசிக்கு சென்று நீச்சமடைகிறார். செவ்வாய் தான் ராசியாதிபதி விருச்சிக ராசிக்கு. தன்னுடைய பதினோராம் வீட்டில் கேது. இதுதான் கிரக நிலைகள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் ஐந்தாம் வீட்டிற்கு, தன்னுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கு சனி பெயர்ச்சியாகி வருகிறார். அவருடைய பார்வை விருச்சிக ராசியின் ஏழாம் வீட்டிற்கும், விருச்சிக ராசிக்குமே ஜென்ம ராசிக்கே சனி பகவானுடைய பார்வை விழுகிறது. மூன்று ஏழு பத்து சனி பகவானுடைய பார்வை. ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடியவை விருச்சிக ராசிக்கு பதினோராம் வீடு லாபஸ்தானம். ஆனால் அந்த லாபஸ்தானாதிபதி நீச்சம் பெற்று காணப்படுகிறார் ஐந்தாம் வீட்டில்.
ஏழாம் அதிபதி சுக்கிரன் உச்சமடைகிறார் ஐந்தாம் வீட்டில். அது ஒரு நல்ல விஷயம். ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். அடுத்த மாதத்தில் மே மாதத்தில் குரு பெயர்ச்சி அடைந்து மிதுனராசிக்கு சென்று விடுகிறார். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய நிகழ்வுகள். அடுத்த சில மாதங்களில் ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாம் நடக்கவிருக்கின்றன. சரி சார், எங்களுக்கு என்ன சார் நடக்கும், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை அவருடைய குணநலங்கள் என்னவென்று கேட்டீர்களானால், அதிக நபர்களுடன் பழக மாட்டார்கள். தனக்கு பிடித்தவர்களை மட்டுமே பழகுவார்கள். உண்மையாக இருப்பார்கள், நேசிப்பார்கள், அதெல்லாம் இருக்கும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று பேசக்கூடியவர்கள், வெளிப்படையானவர்கள், அன்புடன் பழகக்கூடியவர்கள், ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான். அதே நேரத்தில் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், உணர்ச்சி மிக்கவர்கள். அதில் தான் சிக்கல் இருக்கிறது. அந்த உணர்ச்சி வசப்படக்கூடிய குணத்தினால் ஏகப்பட்ட நபர்களிடம் இவர்கள் ஏளன பேச்சை வாங்கியிருப்பார்கள். தன்னை பற்றி அவதூறாக பேசுபவர்களை நிறைய சம்பாதித்துக் கொள்வார்கள் வாழ்க்கையில். அதுதான் இந்த விருச்சிக ராசியின் அடிப்படையான பலன்கள். அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இதுதான் நடக்கும் அவங்களுக்கு வாழ்க்கை முழுவதும். சரி, இருக்கட்டும். தற்போது நடைபெற்றிருக்கின்ற நடைபெறப் போகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும்? முதலில் சனி பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மை செய்பவரா அல்லது தீமை செய்பவரா அல்லது இரண்டும் இல்லை நடுத்தரமானவரா என்று கேட்டீர்களானால், ஜோதிட சாஸ்திரத்தில் பாதகாதிபதி என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். தற்போது நாம் பேசிக்கொண்டிருப்பது சனியை பற்றி. சனி பகவானை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி என்றால் அர்த்தம் என்ன? கெடுதல் விளைவிக்கக்கூடியவர் என்று பொருள். அப்போனா என்ன? இந்த மாதிரி அமைப்பை பெற்றவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். சரி, காலபுருஷ தத்துவப்படி மேஷராசி முதல் என்ன வருகின்ற அஷ்டம ராசி என்று சொல்லக்கூடிய எட்டாம் ராசியை கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அதிலும் அஷ்டம ராசி. அஷ்டமம் என்றால் தெரியும், எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்றால் ஆயுள் ஸ்தானம். இதெல்லாம் பேசிட்டே போகலாம். ஆயுளை நிர்ணயிப்பவர் சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதியாக வருகிறார். அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த சனி பெயர்ச்சியில் நாம் பேச போவது, பேச வேண்டியது கட்டாயம் இருக்கிறது.
ஏழாம் வீட்டுக்கு சனி பகவான் பார்வை பெற்றால் என்னாகும்? திருமணம் தாமதமாகும். ஏழில் இருக்கக்கூடிய குரு மே மாதம் வரையில் வேகப்படுத்தி கொண்டே இருப்பார் திருமணத்திற்காக, திருமணம் நடக்காதவர்களுக்கு. ஆனால் சனி பெயர்ச்சி முடிந்தவுடன் பார்த்தீர்களானால் சனி பகவானுடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு வந்து விடுகிறது. அதை தவிர ஜென்ம ராசியை வேற பார்க்கிறார். அதில் தான் கொடுமை. சரி சார், என்னென்னவோ சொல்கிறீங்க, என்னென்னவோ பண்ணுறீங்க, என்ன தான் சொல்ல வரீங்க? நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன தான் சொல்ல வரீங்க? ஒன்றும் புரியலையே. அஞ்சு நிமிஷமாக பேசிகிட்டு இருக்கீங்க, ஒன்றுமே சொல்லலையே. அதாவது ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குது, நீங்கள் எதுக்கு விசாரிக்கிறாங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்? அந்த விஷயத்தை சொல்வதற்குண்டான அடிப்படை ஆதாரங்களை திரட்டி சொன்னால்தான் உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் சொல்வது. அதுபோல் இவையெல்லாம் இருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. என்ன நடக்கும் என்ன நடக்காது முதலில். அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களை மூன்று பிரிவினர்களாக பிரித்து கொள்ளலாம். முப்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர், நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர், நாற்பத்தைந்து வரை முப்பதுக்கு மேல் நாற்பத்தைந்து வயது வரை, நாற்பத்தைந்துக்கு மேல் அறுபது வருவது, இவ்வாறாக மூன்று பிரிவுகளாக பிரித்து கொண்டு இந்த பலன்களை சொன்னால் சாலச்சிறந்ததாக இருக்கும். ஏன் என்று கேட்டீர்களானால் அவ்வாறு தான் இந்த சனி பெயர்ச்சியானது பலன்களை கொடுக்கவிருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. குரு ஏழாம் வீட்டில் இருக்கிறது, திருமணம் முடிந்திருக்க வேண்டும். அப்படி திருமணம் முடிக்கலைன்னா எட்டாம் வீட்டுக்கு வரும், தப்பு கிடையாது. எட்டாம் வீட்டிற்கு போனால் கூட குரு வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணத்துக்கு பச்சை கொடி காட்டுவார், சந்தேகமில்லை. ஆனால் இடைஞ்சலாக இருப்பவர், இடையூறாக இருப்பவர் சனி பகவான். சரி, முதலில் முப்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பற்றி பேசுவோம். அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் என்னென்னவோ பண்ணுறீங்க, சம்பாதிக்கிறீங்க, நல்லா தான் இருக்கீங்க சார், நான் நல்லா தான் சார் இருக்கேன், என்ன பண்ண போகுது சனி வந்து என்ன பண்ண போகுது? You are an argumental person, so நீங்கள் ஆர்கியூ பண்ணுவீங்க, I know very well. அப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது முப்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினர், திருமணம் ஆனாலும் சரி திருமணம் ஆகாட்டாலும் சரி, அந்த முப்பது வயதுக்குள் இருக்கக்கூடியவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு இரண்டரை வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு கண்டிப்பாக சென்ற இரண்டரை வருடங்கள் சனி பெயர்ச்சி நடந்த காலத்தில் இருந்ததை போல் இருக்கவே முடியாது. கண்டிப்பாக தங்களுடைய வாழ்க்கைக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். அப்பேற்பட்ட சூழ்நிலை வந்திருக்கிறது இந்த சனிக்கே சனி பெயர்ச்சி பலனா பலனினால்.
என்ன? இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டீங்க, திருப்தி இல்லை, எனக்கு வேலை செய்ய பிடிக்கல, அங்கே இருக்கிறவன் பிரச்சனை கொடுத்துட்ருக்கான், குடஞ்சிட்ருக்கான் அப்படின்னீங்கன்னா வேறு இடத்துல ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் இங்கேருந்து போக மாட்டீங்க. ஆனால் இந்த தடவை அனுப்பிச்சிருவான் அவன். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நீங்கள் வேலை செய்திருக்கக்கூடிய இடத்தில் பிரச்சனைகள் வரும். அந்த இடத்திலிருந்து வேறொரு வேலையை தேட வேண்டிய கட்டாயம் வரும். சனி பகவானுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். சரி, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார், ஏதோ கடனை வாங்குகிறேன், அதை வாங்குகிறேன், இதை வாங்குகிறேன், உருட்டுறேன் புரட்டுறேன், சம்பாதிச்சிட்ருக்கேன், வண்டி ஓட்டுறேன் அப்படின்னீங்கன்னா அது நடக்காது, இனிமேல் நடக்காது. யோசித்து தான் செயல்பட வேண்டும் ஒவ்வொரு விஷயங்களிலும். வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதோ வியாபாரத்தை கவனமாக செய்ய வேண்டும், தங்கு தடையின்றி செய்ய வேண்டும், தாமதத்தை தவிர்க்க வேண்டும், யோசனைகளை குறைக்க வேண்டும், தயக்கங்களை போக்க வேண்டும், சுறுசுறுப்புடன் செயல்பட வேண்டும். அதாவது சனி பகவான் வந்து மந்தன் தான், அவர் மந்தன் தான், ஸ்லோ பண்ண, ஆனால் உங்களை மந்தமாக இருக்க விட மாட்டார், டைட் பண்ணிகிட்டே இருப்பார், ஸ்க்ரூ பண்ணிகிட்டே இருப்பார். எனவே முயற்சிகள் தீவிரமாக இருக்க வேண்டும்னு சொல்ல வரேன் நான். உங்களுடைய முயற்சிகள் சென்ற வருடத்தை விட இந்த வருடம் இரண்டு மடங்கு கூடுதலாக இருக்க வேண்டும் அனைத்து விஷயங்களிலும். இல்லாவிட்டால் நீங்கள் வெற்றி காண முடியாது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் வரும், நீங்கள் செய்கின்ற தொழிலில் பிரச்சனைகள் வரும், மாற்றங்கள் வரும், இடமாற்றம் வரும், தொழிலிலும் சரி வேலையிலும் சரி. இல்லை சார், நான் இருக்கிற வேலையை ரிசைன் பண்ணிட்டு நான் ட்ரை பண்ணி அப்ராட் போயிடுவேன் அப்படின்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா கவுத்து விட்டுரும். சனி பகவான் கவுத்து விட்டுருவார் உங்களை. அதிகப்படியான விஷயங்களுக்கு ஆசைப்படாதீர்கள். மினிமம் கேரண்டி தேடுங்க. வாழ்க்கையில் நமக்கு மினிமமாக என்ன கிடைக்கும் அதை மட்டும் தேடுங்க. ஒருவேளை உங்களுக்கு அவ்வாறு நீங்கள் தேடும்போது, அவ்வாறு உழைக்கும்போது உங்களுக்கு அதை விட பெரிய அளவு கூட லாபத்தை தரலாம் சனி பகவான். இவ்வாறாக புரிந்து கொள்ளுங்கள். முப்பது வயது வரை இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் முப்பது வயதிற்கு மேல் ஒரு நாற்பத்தைந்து வயது வரை நடுத்தர வயதில் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கு பிரச்சனை வராது. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வீட்டில் கமிட்மெண்ட் இருக்கும், ஒரு ஃபேமிலி இருக்கும், ஒரு குழந்தை இருக்கும், படிக்க வைக்கணும். அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னா இதே மாதிரி சோதனைகள் வரும். ஆனால் அதை நீங்கள் லாபகமாக கையாண்டு விடுவீர்கள். அது என்ன அங்கே அங்கே வித்தியாசம் அப்படின்னா, விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டே கொடுத்துட்டாங்கன்னா காப்பாற்றுவாங்க. ஆனால் அந்த கமிட்மெண்ட்டை கொஞ்சத்தில் கொடுக்க மாட்டாங்க. அதுதான் அவங்களுடைய குணம். ஆனால் கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்கன்னா தன்னுடைய உயிர் போனாலும் அந்த கமிட்மெண்ட்டை காப்பாற்றிடுவாங்க. அதுபோல் இருக்கக்கூடியவர்கள் தான் முப்பது வயதுக்கு மேல் நாற்பத்தைந்து வயதுக்குள் இருப்பவர்கள். Family, environment, social status, E M I, loan, கடன், இவ்வாறாக கமிட்மெண்ட்டில் இருப்பீங்க. அவ்வாறாக கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, கடன் வாங்கி பதில் சொல்லி கொண்டிருப்பவர்கள், கடனை அடைக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், மேற்கொண்டு முன்னேற வேண்டும் என்று துடித்து கொண்டிருப்பவர்கள், அதற்கான உழைப்பை போட்டுக் கொண்டிருப்பவர்கள், அதற்கான உழைப்பை கொடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு அருமையான காலம். சனி பகவானை பொறுத்தவரையில் உழைப்பவனுக்கே உயர்வு, ஒரே வரி. அவ்வாறாக முப்பது வயதிலிருந்து நாற்பத்தைந்து வயது வரை இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் மேன்மையை இன்னும் அதிகமாக இரண்டு பங்கு மூன்று பங்காக தங்களுடைய உழைப்பை கொடுங்கள். தங்களுடைய ஊதியம் உயர்வு கிடைக்கும், வருவாய் அதிகரிக்கும், சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் பொருளாதாரத்தை வீணாக்கி விடி விடாதீர்கள். கெட்ட பழக்க வழக்கங்களில் சிக்கிக்கொள்ளாதீர்கள். கெட்ட நடவடிக்கைகளில் சிக்கிக்கொள்ளாதீர்கள். நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுங்கள். நண்பர்களாலேயே நீங்கள் கெட்டு போயிடுவீங்க. வெளிப்படையாக சொல்கிறேன். விருச்சிகராசிக்காரர்கள் தானாக கெடுவதில்லை. அவர்கள் தான் பழகுகின்ற நண்பர்களாலேயே கெட்டு விடுவார்கள், அல்லது நண்பர்கள் இவர்களை கெடுத்து விடுவார்கள். எச்சரிக்கை தேவை. சனி பகவானுடைய பார்வையை ஏழாம் வீட்டிற்கும் உங்களுடைய ராசிக்கும் விழுகிறது. மிக மிக முக்கியமான பார்வை இது. இது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இவ்வாறாக கிரக பார்வை வரும். ஒரே நேரத்தில் ஏழாம் வீட்டிற்கும் ஜென்மராசிக்கும் பார்வை என்றால் என்ன அர்த்தம்? கெட்ட நடவடிக்கைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வர வேண்டும். அவ்வாறாக இருப்பவர்கள் பேட் ஹேபிட்ஸ், அதிலிருந்து வெளியில் வரணும். உழைப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அவ்வாறாக உழைத்தீர்களானால் கண்டிப்பாக முப்பது வயதிற்கு மேல் நாற்பத்தைந்து வயதுக்குள் இருப்பவர்கள் முன்னேற்றம் உறுதி. சரி சார், அடுத்த கேட்டகரி ஒன்று இருக்குது சார். நாற்பத்தஞ்சு அஞ்சு வயசுக்கு மேலே அறுபது அறுபத்தஞ்சு இப்படி நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு என்ன நடக்கும்? முதலில் நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நீங்களும் உழைச்சிட்ருப்பீங்க, நீங்களும் சம்பாரிச்சிட்ருப்பீங்க, நீங்களும் பேங்க் பேலன்ஸ் வச்சுருப்பீங்க, நீங்களும் கடன் வச்சுருப்பீங்க, நீங்களும் சொந்த வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பிளாட் வாங்கணும்னு முயற்சி பண்ணிகிட்ருப்பீங்க. நான் ஒத்துக்கிறேன். சம்பாரிச்சுட்டே இருப்பீங்க. இதே பிரச்சனை தான் உங்களுக்கு வரும். ஆனால் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. உறுதியாக நீங்கள் சமாளித்து விடுவீர்கள்.
ஆனால் இவர்களுக்கும் அதே மந்திரம்தான். கடின உழைப்புக்கு பலன் கொடுப்பார் சனி பகவான். ஆனால் எய்த்து பிழைப்பவர்களுக்கோ ஏதுமே முயற்சி செய்யாதவர்களுக்கோ கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சினால் தண்டனை காத்திருக்கிறது. இதை நினைவில் கொள்ளுங்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். சரி சார், வேறு என்ன நடக்கும்? நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் ஒரு ரெண்டு குழந்தை வச்சுருப்பார், ஒரு குடும்பம் நடத்துவார், படிக்க வச்சுட்ருப்பார், அல்லது படிக்க வச்சுட்ருப்பாங்க. சிங்கிள் பேரண்ட் எவ்வளவோ இருக்காங்க விருச்சிக ராசிக்காரங்க. சிங்கிள் பேரண்ட் மதர் மட்டும் இருப்பாங்க, ரெண்டு பிள்ளைங்களை வளர்த்துட்ருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சோதனை காலம்தான். ஆனால் அந்த சோதனை காலத்தை புரிந்து, சோதனைகளை புரிந்து அதை தைரியமாக எதிர்கொள்ளணும். இந்த இடத்துல என்ன வேணும் அப்படின்னா, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தைரியம் மிக அதிகம், போல்ட்னஸ் மிக மிக அதிகம். ஆனால் சந்திரன், மனோகாரனான சந்திரன் ஜென்மராசியில் நீச்சமடைவதால் அவர்களுக்கு அப்பப்போ டவுன் ஆகிடுவாங்க, அப்பப்போ மூட் அவுட் ஆகிடுவாங்க. தைரியமாக இருக்கிற மாதிரி வெளியில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே கோழைகளாக இருப்பார்கள். நான் இந்த இடத்தில் குறைகளை சொல்கிறேன் என்று கோபித்துக் கொள்ளாதீர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். சொல்லித்தான் இதை சொன்னால்தான் உங்களுக்கு புரியும். எனவே நாற்பத்தைந்து வயதிற்கு மேல் இருப்பவர்கள் தைரியமாக செயல்படுங்கள். எந்த சூழ்நிலை கண்டும் துவண்டு விடாதீர்கள், மயங்கி விடாதீர்கள், புகழுக்கு அடிமையாகி விடாதீர்கள். கவுத்துட்டு போயிடுவான் அவங்கள. உழைப்பு, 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 குடும்பம், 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 பிள்ளைகள், மனைவி, மக்கள், இவ்வாறாக இருந்தீர்களானால் நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் உள்ளவர்கள் கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் எந்த விதமான உழைப்பாக இருந்தாலும் சரி, தொழில், சொந்த தொழிலாக இருந்தாலும் வேலையிலாக இருந்தாலும், அதில் நீங்கள் வெளிநாட்டிலே இருக்கீங்க. ஒருத்தர் வெளிநாட்டிலே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கே அங்கே குடைச்சல் கொடுத்துட்ருப்பான். அவருக்கு மேலே இருக்கிற சூப்பர்வைசராக இருக்கலாம், சூப்பர்டெண்டாக இருக்கலாம், ஹெட்டாக இருக்கலாம், ஹெச்ஆராக இருக்கலாம், எவனாக இருந்தாலும் சரி, உங்களையே குடஞ்சிக்கிட்டு இருப்பான். உங்களை அழுதுருவீங்க, தூக்கி போட்டு வந்துடலான்னு பார்ப்பீங்க, இந்தியாவுக்கு போயிடலாம், ஃபேமிலியோடு போயிருக்கலாம். கூடாது. அதை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரச்சனைகள் வந்தால் தயவுசெய்து ஏற்றுக்கொள்ளுங்கள், எதிர்கொள்ளுங்கள், வெற்றி பெறுவீர்கள். நிச்சயமாக அதிலிருந்து அடுத்த ஸ்டேஜ், நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் போயிடுவீங்க. வருமானம் உயரும், வரும் அதிக வ வருவாய் அதிகரிக்கும், தொழில் லாபம் உண்டு. ஆனால் இது எல்லாமே தானாக வராது. நிச்சயமாக சோதனைகளை எதிர்த்து போரிட்டால்தான் அதிலிருந்து வெளிவர முடியும் என்பது என்னுடைய கருத்து. கருத்தல்ல, என்னுடைய உண்மை, நான் சொல்லக்கூடிய உண்மை இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு.
சரி, இந்த நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். உடல்நலம், முக்கியமாக உடல்நலம். சனி பகவான் தங்களுக்கு பாதகாதிபதியாக வருவதாலும் நாலாம் அதிபதியாக வருவதாலும் தங்களுடைய விருச்சிக ராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் ராசி விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு நாலாம் இடம் கும்பராசி, கும்பத்துக்கு அதிபதி சனி. அப்பேற்பட்ட சனி பகவான் உங்களுடைய உடல் காரகனாக வருவதால் உடல்நலம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். ஏனென்றால் அந்த சனி பகவானுடைய பார்வை பாதகாதிபதியாக இருந்து ஐந்தாம் வீட்டிற்கு சென்று தன்னுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டிற்கும் ஜென்ம ராசிக்கும் பார்வையிடுவதால் நிச்சயமாக நாற்பத்தைந்து வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ஒன்றும் வராது, உறுதியாக சொல்லலாம். ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, ஒரு எழுபது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க நிச்சயமாக உடல்நல பிரச்சனைகள் வந்தே தீரும். அதற்குண்டான செலவுகள் நீங்கள் செய்வீர்கள். ஆனால் உயிருக்கு பாதகம் இல்லை, கண்டம் கிடையாது, பிரச்சனை கிடையாது. பிரச்சனைகள் வரும், அதிலிருந்து வெளியில் வந்து விடுவீர்கள். அதை எதிர்கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொள்கிறேன். எனவே இவ்வாறாக இந்த சனி பெயர்ச்சியானது தங்களுடைய வாழ்க்கையில், விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இந்த இரண்டரை வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தேழு மூன்று வருடங்களில் விளையாடப் போகிறது. அதனுடைய விளையாட்டை நீங்கள் எதிர்கொள்ளப் போகிறீர்கள். அதை எதிர்த்து போரிடுவீங்கள். நிச்சயமாக உங்களுக்கு எதிர்த்து போரிடக்கூடிய சக்தி நிரம்பவே இருக்கிறது. அது புரிய வேண்டும், அவ்வளவுதான். புரிந்துவிட்டால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள். எனவே அவ்வாறாக விருச்சிக ராசிக்காரர்கள் அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இருந்தாலும் இறுதியாக ஒரு சிறிய எளிய பரிகாரத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒன்றும் செய்ய வேணாம். நீங்கள் ரெண்டு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம்னா எத்தனை மாதம்? முப்பது மாதம். முப்பது தடவை மாதத்திற்கு ஒரு முறை, அவ்வளோதான் நான் சொல்லக்கூடிய பரிகாரம். ரொம்ப பெரிய பரிகாரம்லாம் கிடையாது. ஒரு ஒரு மணி நேரம் செலவு பண்ணுவீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, உள்நாட்டில் இருந்தாலும் சரி, எங்கே மாதத்துக்கு ஒரு முறை மூல நட்சத்திரம் தனுசு ராசி என்று வரும் மூல நட்சத்திரத்தை அன்று அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஒரு நூறு கிராம் வெண்ணெய் சாத்திட்டு ஒரு துளசி மாலை போட்டு ரெண்டு பழம் வெத்தலை பாக்கு பாதத்தில் வச்சு உங்கள் பெயர் ராசி சொல்லி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து வாருங்கள். அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் வெளியில் வந்து விடுவீர்கள். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். மாதத்துக்கு ஒரு முறை மூல நட்சத்திரம் அன்று ஆஞ்சநேயர் பெருமானை இவ்வாறாக நூறு கிராம் வெண்ணெய் நெஞ்சில் சாத்திருங்க. ஒரு துளசி மாலையை போட்டுருங்க. பாதத்தில் ரெண்டு பழம் வெத்தலை பாக்க பாதத்தில் வச்சு குருக்கள்கிட்ட சொல்லி உங்கள் பெயர், நட்சத்திரம், ராசி சொல்லி அர்ச்சனை செய்து வாருங்கள். முடிந்தளவு முடிந்தவர்கள் காலையில் ஒன்பது மணிக்குள் செய்யுங்கள், அல்லது மாலை ஆறு மணிக்கு மேல் செய்து கொள்ளுங்கள். முப்பது மாதம் முப்பது தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை. இதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் அனைத்து துன்பங்களிலிருந்தும் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் அனைத்து தடைகளிலிருந்தும் வெளிவந்து இந்த சனி பெயர்ச்சியை வெற்றியாளராக நிறைவு செய்வீர்கள் என்று சொல்லி என்னுடைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.